கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். ஏசாயா 49:22 இப்படி சொல்லுகிறது: இதோ ஜாதிகளுக்கு நேராக என் கரத்தை உயர்த்தி ஜனங்களுக்கு நேராக என் கொடியை ஏற்றுவேன். அப்பொழுது உன் குமாரரை கொடுங்கைகளில் ஏந்தி கொண்டு வருவார்கள், உன் குமாரத்திகள் தோளின் மேல் எடுத்து கொண்டு வரப்படுவார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ஜாதிகளுக்கு நேராக என் கரங்களை உயர்த்தி. இப்போ நான் ஆண்டவரோடு இணக்கமாக இருந்தால் எனக்கு எதிராக எத்தனை வகையான கூட்ட ஜனங்கள் எதிர்த்து வந்தாலும் அவர்களுக்கு முன்பதாக ஆண்டவர் நமக்கு தேவையான பாதுகாப்பை கொடுத்து எதிராளிகள் நம் மீது விழச் செய்யாதபடி அவர்களை மடங்கடிக்கக்கூடிய அளவிலே ஆண்டவர் அவருடைய கரங்களை நமக்காக உயர்த்துகிறவர், நம்மை தாங்கி பிடிக்கிறவர், நம்மை தப்புவிப்பதற்கு தேவையான காரியங்களை அவர் நேர்த்தியாக செய்கிறவர். சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், உன் குமாரத்திகள் தோளின் மேல் எடுத்துக்கொண்டு வரப்படுவார்கள். ஆண்டவர் நம்மை சுமந்து கொண்டு வருகிறார். அவ்வளோ பெரிய அரவணைப்பு, அவ்வளோ பெரிய பாதுகாப்பு, அவ்வளோ பெரிய மேன்மையான காரியம். நம்முடைய ஆண்டவர் நமக்காக அதை செயல்படுத்துகிறவராக இருக்கிறார். ஜாதிகளுக்கு நேராக என் கரத்தை உயர்த்தி அப்படின்னு போட்டிருக்குது. இதெல்லாம் நீங்க தனியா உட்கார்ந்து சிந்திச்சு பார்த்தா எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஆண்டவர் அவருடைய கரங்களை எனக்காக உயர்த்தி பிடிக்கிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில கோழிகள் தங்களுடைய குஞ்சுகளை அரவணைத்துக் கொள்ளும். அந்த சட்டைகளை விரித்து அதுக்குள்ளேயே வைத்து பதுங்க வைத்துக் கொள்ளும். சில பறவைகள் கூடுகளிலே அது மரங்களிலே முட்டையிட்டு கொண்டு இருக்கும் பொழுது அந்த குஞ்சுகள் பொரிக்கும் பொழுது அதுக்கு மேலே வெயில் பற்றக்கூடாதுன்னு அழகாக பிடிச்சுக்கிட்டு நிற்கும். இதெல்லாம் நீங்கள் நேரடியாக பார்த்தா தான் அது உங்களுக்கு புரியும். இதே போலதான் ஆண்டவர் எனக்காக உங்களுக்காக அவருடைய கரங்களை உயர்த்தி நமக்கு தேவையான காரியங்களை செய்கிறார். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற நிறைய விஷயங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு தகுதி உள்ளவர்களாக தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.